நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் மொபைல் ஃபோனில் கேப்சர் பண்ண ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காராமா. அதாவது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் ஃபங்க்ஷனில் அந்த குழந்தைங்க டான்ஸ் ஆடுற அந்த வீடியோவை ஒரு மொபைல் கேமராவில் ஷூட் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸ் போயிருக்கு. அவர் மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆகிட்டார். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், 3 மாதத்துக்குள்ளே மில்லியன் கம்ப்ளீட் பண்ணால் நம்ம மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆயிடலாம்.
10
இவரும் இந்த மாதிரி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோக்கெல்லாம் நல்லாவே வியூஸ் போயிருக்கு. அதுக்கப்புறமா இவருக்கு ஒரு சோதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ரீயூஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதில் எதனால் ரீயூஸ் கண்டென்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி அந்த வீடியோ கேப்சர் பண்ணாருன்னு சொல்லியிருக்காரு. அவர் அந்த மொபைல் ஃபோனில் தான் வீடியோ கேப்சர் பண்ணியிருக்காராமா, இன்னும் எனக்கு ரீயூஸ் கண்டென்ட்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இவர் வீடியோ எடுத்த விதம்லாம் கரெக்டு தான். ஆனால் இவ்வளோ பண்ணவர் அதோட சாங்கு மட்டும் அவர் சேஞ்ச் பண்ணல. அதில் அந்த டான்ஸ் ஆடினாங்க பார்த்தீங்களா, அந்த சாங்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் கேட்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரீயூஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இவர் இந்த ரீயூஸ் கண்டென்ட் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா,
எனக்கு என்னடா தெரியும்?
அவர் ஃபஸ்ட் அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது அந்த ஆடியோவை மியூட் பண்ணியிருக்கணும். அதாவது இந்த குழந்தைங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்க, அந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் பேக்ரவுண்டில் சாங் ஆடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த சாங் அவர் மியூட் பண்ணிட்டு யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஃப்ரீயாகவே பார்த்தீங்கன்னா யூடியூப் பிளேலிஸ்ட்லேருந்து நம்ம சாங்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் எதுவுமே வராது. அந்த மாதிரி சேம் அது எந்த சாங்கோ அந்த சாங்கை அவர் செலக்ட் பண்ணி போட்டிருந்தாருன்னா அவருக்கு காப்பிரைட் வந்திருக்காது. இந்த மாதிரி நீங்களும் யூடியூப்பில் வீடியோ போடும்போது இதெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் வீடியோ போடுங்க. மொபைல் ஃபோனில் நீங்கள் ஷூட் பண்ண வீடியோவாக இருந்தாலும் பேக்ரவுண்டில் ஏதாவது மியூசிக் அண்ட் சாங் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ரீயூஸ் கண்டென்ட் வரும். ஏன்னா அது உங்களோட ஆடியோ இல்லை, வீடியோ வேணால் நீங்கள் ஷூட் பண்ணுன்னு சொல்லலாம். அது யாரோட வீடியோ இருந்தாலும் சரி நீங்கள் ஷூட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த சாங் பார்த்தீங்கன்னா அதுக்கு நமக்கு எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு ரீயூஸ் கண்டென்ட் வரும். இப்போ அவருக்கு அந்த மாதிரி வந்திருக்கு. அவரை இனி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடணும் ஃபுல்லாகவே. அதில் மியூட் பண்ண முடியாது ஷார்ட்ஸ் வீடியோவை. மெயின் வீடியோவாக இருந்தால் கூட நம்ம மியூட் பண்ணிக்கலாம். அது ஷார்ட்ஸ் வீடியோனால நம்மளால் எடிட் பண்ண எதுவுமே முடியாது. அந்த வீடியோவை ஃபுல்லாக டெலீட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா திரும்ப அவர் 128 126 சம்திங் டேஸ் முடிஞ்சு ரீஅப்ளை பண்ண சொல்லியிருக்காங்களாமா. அப்படி செகண்ட் டைம் நீங்கள் ரீஅப்ளை பண்ணும்போது அந்த வீடியோஸை டெலீட் பண்ணியிருப்பீங்க ஆல்ரெடி. டெலீட் பண்ணும்போது அதோட வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் அந்த வியூஸை கம்ப்ளீட் பண்ணணும், அதாவது எலிஜிபிள் ஆகணும், மில்லியன் திரும்பவும் ரீச் பண்ணணும்.
10.
இல்லை எவ்வளோ மைனஸ் ஆகிருக்கோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி தான் நீங்கள் எலிஜிபிள் ஆகி ரீஅப்ளை பண்ண முடியும். அது டெலீட் பண்ணதும் உங்களோட வியூஸ் எல்லாம் போயிடும். அதனால் அதை கம்ப்ளீட் பண்ணாமல் நீங்கள் அதை ரீஅப்ளை பண்ணிட்டும் நோ யூஸ். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்போ அதை கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் தான் திரும்பவும் நீங்கள் மானிட்டைசேஷன் ரீஅப்ளை பண்ண முடியும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது அது உங்களோட வீடியோ இல்லைன்னா நீங்கள் அப்லோட் பண்ணவே வேணாம். ஒரு சின்ன சின்ன காமெடி கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுவே ஒரு மெயின் வீடியோவாக நீங்கள் அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு நாள் ரீயூஸ் கண்டென்ட் வரும். அந்த வீடியோவை நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ரீயூஸில் முடிஞ்சிடும். அதை நீங்கள் அப்புறம் டெலீட் பண்ணி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.